இந்த வேக்சீட் ஓட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வந்து பெட்டியில் வந்து இந்த மாதிரி வேக்சீட் ஒட்டி கொடுத்தோம்னா அந்த கம்பி இருக்குது. அந்த கம்பியில் வந்து ஒட்டி கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து பெட்டி லாரியில் ஏற்றிட்டு போகும்போது விழுகாமல் இருக்குது, அடை கட்டாகாமல் இருக்குது. அடை கட்டாச்சு அப்படின்னாக்கா லா ராணி தேனி இருந்ததுனாக்கா அது வந்து நசுங்கி அடிபட்டு இறந்து போயிடும். அதுக்காக நம்ம வந்து இதை ஒட்டி கொடுக்குறோங்க. இதை வந்து இந்த நம்ம ஃபைவ் ஆம்ஸு டிரான்ஸ்ஃபார்ம் முதல்ல வந்து நம்ம எலிமேட்டர்னு சொல்லிட்டு இருப்போம். அது வந்துட்டு ஏசி கரண்ட் டிசி கரண்டாக மாட்டிட்டு இருக்குது. இதில் வந்து கைக்கு கரண்ட் வராது, அதை வச்சு நம்ம பண்ணுறோம். இந்த கார் பேட்டரிலேருந்து வர்ற கர கரண்ட் மாதிரி. இதை வந்து நம்ம ரெண்டு பக்கம் கம்பியை வந்து ஹீட் பண்ணோம் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா கம்பி இருக்குது, ஒட்டாமல் இருக்குது. இதை வந்து நம்ம இந்த மாதிரி வச்சிட்டோம்னாக்கா ஹீட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு செகண்டு வச்சோம்னாக்கா ஹீட் ஆகிக்குங்க. ஹீட் ஆனால் அப்படியே வந்து லைட்டாக வந்து நம்ம அமுத்தி கொடுத்தோம்னாக்கா அது அப்படியே அந்த ஹீட் ஆகும்போது கண் அதனுடைய செல்கள் வந்து டேமேஜ் ஆகாமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒட்டி கொடுத்துக்கணும். இதை ஒட்டி கொடுக்கறதுனால நமக்கு வந்து அடை வந்து நல்லா கட்டு. உள்ள வந்து சென்டரில் காடி இருக்குது. அந்த காடியில் வந்து வேக்சீட் வந்து நல்லா உள்ளே இறக்கணும். இறக்கி கொடுக்கும்போது நம்ம தேனி வந்து பெட்டிக்கு கொடுக்கும்போது, தேனி பெட்டி கொடுக்கும்போது தேனீக்கள் வந்து அடையில் ஏறும்போது வெயிட் ஆகி மடிஞ்சு விழுந்துடும். அதனால வந்து உள்ள காடியில் இறக்கி இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும். இது வந்து கரெக்டாக சூடு பண்ணணுங்க. அதிகமாக சூடு பண்ணிட்டீங்கன்னாக்கா கட்டாகி போயிடும். இந்த மாதிரி ஒட்டி கொடுத்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து ரொம்ப அடை வந்து டேமேஜ் ஆக இருக்குது, நேர் வரும். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒட்டுறதை வந்து நிறைய பேர்த்துக்கு ஒட்டுறது எப்படின்னு தெரியாமல் இருந்தது. இது டிரான்ஸ்ஃபார்ம் இல்லை அப்படின்னாலும் கூட நம்ம கார் பேட்டரி வச்சும் கூட நம்ம ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று வச்சு கூட இப்படி மூட்டை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அளவு ஹீட் பண்ணி இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கலாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் இருந்தால் பெஸ்ட்டு. இல்லை அப்படிங்கிறபோது எமர்ஜென்சிக்கு அந்த மாதிரி நம்ம வந்து வண்டி பேட்டரிலையும் கூட நம்ம ஒட்டி கொடுத்துக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி அமுத்தி விட்டோம்னாக்கா பிடிச்சிக்குங்க. ஓகே.